அனைவரும் சொன்னது போல இந்தியாவுக்கே இதான் ஒரு முதன்மையான திட்டம். நம் மாநிலத்தில், நம் தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக நம்ம எந்த வேலையை ஆரம்பித்தாலும் பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிப்போம். எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல நம்ம கும்பிடுற தெய்வம் பிள்ளையாரை கும்பிட்டு தான் வணங்குவோம். அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையிலேயே தொடர்ந்து கொண்டிருக்கோம். இந்த யானை வடிவிலான பல விஷயங்கள் நம்மளோட பின்னி பிணைந்திருக்கு. அப்பேற்பட்ட இந்த யானைகளை நம்ம காப்பாற்ற வேணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்துல பல்வேறு புதுமையான விஷயங்கள், தொழில்நுட்பங்கள் இதுவரைக்கும் உலகத்துல எங்கேயும் இல்லாத அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தல் படி இந்த திட்டத்தை இங்க செயல்படுத்தியிருக்கிறோம். இந்த திட்டத்துல பல்வேறு விஷயங்கள் இருக்கு. எப்படி நம்ம அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்கள் சொன்னார்களோ, இங்க இருக்கிற பல தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். இந்த திட்டத்தை பத்தி ஒரு ரஃபா ஒரு அஞ்சாறு விதத்துல சொன்னாலும், இங்க இருக்கிற நிலப்பரப்பு, நம்ம கோவை மாவட்டத்தோட நிலப்பரப்பு என்ன, இதோட தொடர்ந்து நம்ம எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்ன, இங்க யானைகள் எண்ணிக்கை என்ன, இங்க நிலப்பரப்பு எவ்வளவு சதுர கிலோமீட்டரான நிலப்பரப்பு அப்படிங்கிறான கேள்விகள் இங்க இருக்கிற பல பேருக்கு எழும். அதனால மிக முக்கியமான திட்டங்கிறதுனால என்னோட உரையை சுருக்கமா முடிக்காம ஒரு கூடுதலா பத்து நிமிடங்கள் எடுத்து இங்க இருக்கிற நிலப்பரப்பை பத்தியும், இங்க இருக்கிற யானைகள் நடமாட்டத்தை பத்தியும், இங்க இருக்கிற இடர்பாடுகளை குறித்தும், இதற்கான திட்டங்கள் தேவைகளை பற்றியும், இந்த திட்டத்தின் விரிவான செயல்பாடுகளை பற்றியும் நான் ஒரு பத்து நிமிஷம் பேச இருக்கிறேன். இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள கோயம்புத்தூர் வனக்கோட்டமானது சுமார் அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு புள்ளி நாற்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர், அதாவது இருநூத்தி அறுபத்தி எட்டு சதுர மைல் வனப்பரப்பை கொண்டதாகும். இது இந்தியாவின் மேற்கு கடற்கரை வரை நீண்டிருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைந்துள்ளது. இந்த வனக்கோட்டமானது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமான நீலகிரி உயிர்கோள காப்பகத்தின் ஒரு பகுதியாகும், அதாவது பயோஸ்பியர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டில் யானைகள் காப்பகமாக காப்பகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
எலிஃபென்ட் ரிசர்வாக இது கேரளாவின் நீலகிரி, நிலம்பூர் அமைதியான பள்ளத்தாக்கை உள்ளடக்கியது. இது உலகின் அதிக அளவிலான ஆசிய யானைகளின் எண்ணிக்கையை கொண்டுள்ளது. மலைகள், காடுகள், ஆறுகள் மற்றும் பல்வேறு வனவிலங்குகள் உட்பட ஏராளமான இயற்கை பொக்கிஷங்களை கோயம்புத்தூர் மாவட்டம் கொண்டுள்ளது. இவ்வனக்கோட்டமானது முதன்மையாக தெற்கு நோக்கி நீண்டு செல்லும் மேற்கு தொடர்ச்சி மலைகளையும்
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உள்ளபடியே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. என்ன நிகழ்வு அப்படின்னா, நம்ம கோவை மாவட்டத்தில் கோவை மாவட்டத்தில் மதுக்கரை வனச்சரகத்தில் இங்கே கிட்டத்தட்ட பெரிய ஒரு நெடுநாள பிரச்சனையான இந்த ரயில்வே பாதையில் தொடர்ந்து யானைகள் வந்து அடிபட்டு இருக்க இருந்தது பல்வேறு வருடங்களாக. இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக வனத்துறை தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டே வந்தோம். எத்தனையோ முயற்சிகள் நம்ம செய்து கொண்டு வந்தாலும் நம்ம அந்த யானைகள் வந்து ரயில் பாதையை கிராஸ் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக துர துரதிருஷ்டவசமாக வர இருக்கிற அந்த ரயிலில் ரெண்டு ட்ராக் இருக்குது, ஏ லைன் பி லைன் சொல்லுவாங்க. சென்னையிலேருந்து பாலக்காடு போகிற ரெயின், ஐ மீன் கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு போகிற ரெயின் ட்ரெயின். அந்த ட்ரெயினில் வந்து பல்வேறு நேரங்களில் எதிர்பாராத விதமாக இது மாதிரி யானைகள் அடிபட்டு அது உயிரை விடுற ஒரு மோசமான தருணம் நழுவிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு ஒரு சிறந்த திட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இப்போ இருக்கிற தொழில்நுட்ப வசதியின் பேரில் நம்ம மாநிலத்திலேயே முதல் முறையாக, ஏன் இந்தியாவிலேயே முதல் முறையாக வேறு எந்த பகுதிகளும் இல்லாத அளவுக்கு செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான ஒரு கண்காணிப்பு அமைப்பை வந்து இன்றைக்கி நம்ம நிறுவியிருக்கிறோம். இதில் வந்து பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை உபயோகிச்சிருக்கிறோம். என்ன உபயோகிச்சிருக்கிறோம்னா, அதில் மிக முக்கியமாக இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு. அது மட்டும் இல்லாமல் தேர்மல் கேமராஸ், இரவுலையும் அந்த கேமரா மூலியமாக அங்கே இருக்கிற யானைகளை, அங்கே இருக்கிற மூமெண்ட்ஸையும், அதோட எங்கெங்கே யானை பாதைகள் எங்கெங்கே வருது, எந்தெந்த நேரத்தில் வந்து ரே ட்ரெயின்களை கடக்குது அப்படிங்கெல்லாம் அறிஞ்சு இது மூலியமாக ஒரு இன்டகிரேட்டட் சிஸ்டம், அதாவது இங்கே இருக்கிற ரயில்வே அதிகாரிகளோடையும் இணைஞ்சு எந்த நேரத்தில் வந்து யானைகள் ரயில்வே பாதைகள் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு ஜோனாக பிரித்து, ஒரு ஜீரோ டு ஐம்பது மீட்டர்னா ஒரு ரெட் ஜோனா, ஐம்பது டு நூறு மீட்டர்னா ஒரு ஆரஞ்ச் ஜோனா, ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்னா ஒரு எல்லோ ஜோனா, இது மாதிரி ஒரு மூணு ஜோனாக பிரித்து எந்த இடத்துல யானைகள் இருக்குது, எந்த ஜோனுக்குள்ளே யானைகள் வருது, எந்த ஜோனுக்குள்ளே ரெட் ஜோன் கிட்ட வந்துச்சுன்னா ஒரு அலாரம் கொடுக்கறது, இந்த ஆரஞ்ச் ஜோனுக்குள்ளே வந்தால் ஒரு அலாரம் கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு அலாரம் சிஸ்டம் மூலயமா, ஒரு அலர்ட் சிஸ்டம் மூலியமாக, இது மூலயமா மெசேஜ் அந்தந்த ரயில்வே அதிகாரிகளுக்கும் மட்டும் இல்லை வனத்துறை அதிகாரிகளுக்கும் அந்த மெசேஜ் போய் சேர்ந்துடும். இது மூலயமா வாட்ஸ்அப் மூலியமாக, எஸ்எம்எஸ் மூலியமாக ஒரு அலர்ட் சிஸ்டம் வந்துடும். ஒரு கண்ட்ரோல் ரூம் வச்சுருக்கிறோம். இது எல்லாரும் சேர்ந்து இந்த சிஸ்டத்தை அவங்க மெசேஜ் வரும்போதோ, இந்த சிக்னல் வரும்போதோ, இந்த அலாரம் வரும்போதோ அவங்க உடனே முழிச்சுக்கிட்டு ஒன்று யானைகளை அந்த ரயில்வே பாதங்கள்லேருந்து விரட்டி அடிக்கப்படும், அந்த பக்கம் தள்ளி வைக்கப்படும். வர இருக்கிற ட்ரெயினையும் வந்து நம்ம அங்கே சிஸ்டம் அலர்ட் சிஸ்டம் மூலிமா ட்ரெயினோட ஸ்பீடையும் குறைச்சி முடிஞ்ச அளவுக்கு சில நேரங்களில் நடுவில் இருந்தால் கூட விரட்டி அடிக்க முடியலன்னா அதை நிப்பாட்ட கூட செய்கிற அளவுக்கு இந்த சிஸ்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது உள்ளபடியே டோட்டலாக வந்து ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்து மூலியமாக இதை பண்ணியிருக்கிறோம். இதில் காலையில் மட்டும் இல்லை, இரவுலையும் தெரியும். இதில் இடர்பட்ட பகுதிகளில், அந்த ரெண்டு ரயில்வே ட்ராக்குக்கு இடர்பட்ட பகுதிகளில் ட்ரோன் கேமரா மூலியமாக இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கக்கூடிய ஒரு ட்ரோன் கேமரா மூலியமாக யானையோட மூமெண்ட்ஸையும் கண்காணிக்கிற ஒரு திட்டத்தையும் நம்ம இதில் சேர்த்துருக்கிறோம். இது மாதிரி ஒரு புதிய திட்டம் மிக மிக முக்கியமாக யானைகளுக்கு மட்டுமல்ல, மற்ற வேற மிருகங்கள் கூட அங்கே இருக்கிற இந்தியன் கார்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற காற்று மாடுகளாக இருக்கட்டும், வேறு ஏதாச்சும் உயிரினங்கள், அது புலிகளாக இருக்கலாம், மான்களாக இருக்கலாம், எது வந்தாலும் சரி அது மூலிமா நம்மளுக்கு தெரியப்படுத்துவோம். இது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயினில் மிக முக்கியமாக ரெண்டு ட்ரெயின், பேசஞ்சர் ட்ரெயினும் வருது, குட்ஸ் ட்ரெயினும் வருது. ஸோ மெயினாக பேசஞ்சர் ட்ரெயின் வரும்போது அந்த நேரத்தில் ட்ரெயின் மோதி அங்கே இருக்கிற ட்ரெயினில் வர பேசஞ்சருக்கும் எந்த ஆபத்தும் வராத அளவுக்கு இந்த சிஸ்டம் பயன்படுத்தப்படும். அதனால் இது ஒரு சிறந்த சிஸ்டம். நம்ம முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படி முதல் முறையாக நம்ம இந்தியாவிலேயே நம்ம தமிழகத்தில் இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இந்த சிஸ்டத்தை இங்கே நம்ம நிறுவியிருக்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
நான் இப்போ யானை வழித்தட ஆக்கிரமிப்புனால தான் யானை வெளியே வருது, கான்ஃப்ளிக்ட் நடக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த யானை வழித்தட ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான திட்டம்?
அதாவது வழித்தடங்கள் இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லி முடிக்க முடியாது. இந்த யானை வழித்தடங்கள் அந்த பக்கம் இருக்கிற அந்த வாலியார் அந்த சைடில் வந்து அங்கே இருக்கிற நீர்த்தேக்கங்கள்னால கண்டிப்பாக யானைகளோட வடகிழக்கு பருவமழை சார்பாக அங்கே உணவுகளை தேடி இந்த மாதிரி தொடர்ந்து யானைகள் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வரதான் செய்யும். இங்கே வெறும் வனப்பகுதிகள் மட்டும் கிடையாது, இது வந்து நிறைய விளைநிலங்கள் இருக்குது. விவசாயிகள் அங்கங்கே பயிர்கள் வச்சுருக்கிறாங்க, சில குடியிருப்புகளும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மற்ற சில வனப்பகுதிகளும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கான்டிகியூட்டி, அதாவது நம்மளோட தமிழ்நாடு வன எல்லைக்கும் கேரளா வன எல்லைக்கும் ஒரு தொடர்ச்சியான ஒரு வனப்பகுதி. இப்படி இருக்கும்போது எந்தெந்த விதத்தெல்லாம் நம்ம பிரச்சனைகள் இருக்குது யானைக்கு, அதாவது எந்தெந்த இடத்துல வந்து லோ சாகிங் இபி லைன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம இழுத்து வச்சு கட்டி நல்ல போல் மூலியமாக அதை கட்டியிருக்கிறோம். எங்கெங்கே சோலார் ஃபென்சிங் மாதிரி இப்போ ஒரு ரெகுலேஷன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பவர் ஃபென்சஸ் ரெகுலேஷன்ஸ் கொண்டாந்துருக்குறாங்க. அது மூலியமாக சில ரெகுலேட் பண்ணிகிட்ருக்கிறோம். எங்கெங்கே பயிர்கள் வந்து யானைகளுக்கு பிடிச்ச பயிர், அதாவது சோளமாக இருக்கலாம், தக்காளியாக இருக்கலாம், தேங்காயாக இருக்கலாம், இந்த மாதிரி பிடிச்ச பயிர்களை மாற்று பயிர், அதாவது மஞ்சள், அதே மாதிரி மிளகா, அதை நம்ம பயிரிட சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இது மாதிரி இது ஒரு தொடர்ச்சியான பல்வேறு வியூகங்கள் மூலியமாக தான் நம்ம இதை கொண்டாட முடியும். இந்த யானை வழித்தடங்கள் அப்படிங்கிறது ஒரே ஒரு வழித்தடங்கள் மட்டும்தான் நிர்ணயிச்சிருக்கு. அதை இன்னமும் ஸ்டடி பண்ணுறதுக்காக அதுக்காக வனத்துறை ஒரு குழு அமைச்சிருக்கு. அதற்கான வேலையும் நல்லபடி போயிட்டுருக்கு. அதனால் இது ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ஒரு இன்டெகிரேட்டடான ஒரு அப்ரோச்சை கொண்டு வரணும் தான் இன்றைக்கி நம்மளும் ரயில்வே துறையும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம இந்த விஷயத்தை பண்ணிகிட்ருக்குறோம்.
இந்த மந்திரி மட்டத்தில் இருக்கிற புலி எப்போ ஒரு
சார், அதே மாதிரி அவுட்டுக்காய்ங்கிற மாதிரி நாட்டு வெடி வந்து அதிகமான கலாச்சாரங்க இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு.
ஆமாம், ஆ
இதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை மேற்கொண்டு?
அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும், அதாவது மக்களுக்கு வந்து என்னென்னா அவங்களோட நிலம் முக்கியம், அவங்களோட பயிர் முக்கியம், அவங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வச்சிருக்கிற அந்த விளைநிலங்களில் வச்சிருக்கிற பயிர் முக்கியம், அவங்களுக்கு அதான் வருமானம். ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதிரி யானைகளுக்கும் இந்த மாதிரி அதற்கு பிடிச்ச பயிர் இருக்கும்போது அது வரத்தான் செய்யும். ஒரேடியாக நம்ம வந்து அதை வர விடாமல் பண்ணுறதுக்காக அவங்க அந்த எண்ணத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தேவையில்லாத சில தெரியாமல் இல்லை அது வர விடாமல் அவங்க காடுகளை அந்த பயிர்களை காப்பாற்றிக்கிறதுக்காக சில விஷயம் பண்ணுவாங்க. இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை, ஒரு வழிமுறைகளை நாங்கள் வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து ரோந்து பணியில் இருக்கும்போது இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது மாதிரி பண்ணாதீங்க, இதுக்கு மாற்று வழிகள் என்ன அப்படிங்கிறத சிந்திங்க, இது மாதிரி பண்ணாதீங்கன்னு நாங்களும் கேட்டுட்ருக்கிறோம். சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம கொண்டு வந்திருக்கு.
இல்லை அவ அவங்க மேலே குண்டாஸ் ஆக்ட் போட்டு அவங்க அந்த மாதிரி நடவடிக்கை ஏதாவது பிளான்
ஒவ்வொன்றா தான் நம்ம பண்ண முடியும். இல்லை குண்டாஸ் ஆக்ட் இல்லை இல்லை அப்படிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். நம்ம வந்து தொடர்ந்து நம்ம அதுக்கு குண்டாஸ் ஆக்ட்லாம் நம்ம போட மாட்டோம்.
இல்லை ரிப்பீட்டடாக அஃபண்டராக இருக்காங்க சார்.
சார், அந்த நாட்டு வெடி பயன்படுத்தும் போது அது
அதனால்
இல்லை அதாவது ஒரு
தொடர்ச்சியாக அவங்க வேற பயன்படுத்தும் போது.
இல்லை ஒரே ஒரு லாஸ்ட்டாக ஒரு ரங்கசாமிங்கிற ஒருத்தர் தான் ரெண்டு ரெண்டு ஏற்கனவே ரெண்டு டைம் பண்ணியிருந்தார்.
சில ஒரே ஒருத்தர் ஆ
ரெக்கமெண்ட் ஆக்டிவிஸ்ட்லாம் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆ இல்லை நம்ம நம்மளுக்கு என்னன்னாப்பா, நம்ம வந்து மனிதர்களையும் சரி, காடுகளையும் சரி, வனவிலங்குகளையும் சரி, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி சிறந்த முறையில் நம்ம நிர்வாகத்தை பண்ணணும்.
நம்ம டிபார்ட்மெண்ட் எந்த அளவுக்கு?
அந்த நம்ம அரசு வந்து தொடர்ந்து அதை தான் நம்ம வந்து முன்னிறுத்துகிறோம். எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு போகணும். மனிதர்களோட அவங்களோட வாழ்வாதாரமும் முக்கியம், விவசாயமும் முக்கியம், காடும் முக்கியம், இயற்கையும் முக்கியம், அதே சமயத்தில் யானைகள் வனவிலங்கும் முக்கியம். இதை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்து அவங்களுக்கு பல்வேறு நடவடிக்கை மூலிமா சொல்லும்போது மனிதர்களும் அவங்களும் அங்கங்கே இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால் பல்வேறு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள், பல்வேறு விழிப்புணர்வுகளை தொடர்ந்து வனத்துறை செய்து கொண்டே இருக்கு.
சார், போன வருஷம் அந்த ஃபாரஸ்ட் ஃபயர் போலுவாம்பட்டி ரேஞ்சில் வந்து ஒரு நாலு அஞ்சு நாளுக்கு மேலவே இருந்துச்சு.
இந்த புலி ஆ ஆ
இப்போ இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட சாப்பர் யூஸ் பண்ணாங்க ரெண்டு நாளைக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய கிளிஃப்ல வந்து நம்ம ஸ்டாஃப் வந்து ஃபீல்ட் ஸ்டாஃப் போய் ஏறி அணைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம்.
ஆ நம்ம அந்த ஆ
அப்போ நம்ம இந்த யூஸ் பண்ணுறதெல்லாம் பழைய மெத்தடை யூஸ் பண்ணுறோம். என்னன்னா வந்து பழைய பச்சை கா என்ன இலைத்தழை வச்சு தான் அடிச்சு தான் பீட் the fire அப்படிங்கிற மெத்தட் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம் அட்வான்ஸாக பண்ணிகிட்ருக்குறோம் பண்ணிட்டு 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 இப்போ போன தடவை கூட நம்ம அந்த ஃபாரஸ்ட் ஃபயர் வரும்போது இப்போ புதிய புதிய எக்யூப்மெண்ட்ஸ் மூலியமாக சில இந்த பால்ஸ்லாம் வந்திருக்கு.
இப்போ ஏதாவது நம்ம அட்வான்ஸாக ஏதாவது ட்ரோன்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பிளான் வச்சுருக்கோமா?
அந்த ஃபா இது பண்ண அணைக்கிறதுக்கு ஃபயரை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த ஃபயர் லைன்ஸை நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். இது மாதிரி புதிய புதிய விஷயங்களை கையாண்டுட்டு தான் இருக்கிறோம். இப்போ தொடர்ந்து இப்போ புதிய தொழில்நுட்பங்கள், இப்போ எப்படி இதுக்கு வந்து நம்ம புதிய தொழில்நுட்பத்தை இந்தியாவிலேயே எங்கேயும் இல்லாத அளவுக்கு கொண்டாந்துட்டு இருக்கிறோம். நம்ம இதுக்கு மட்டும் கிடையாது, ஃபயருக்கு மட்டுமே கிடையாது, வனத்துறையில் அனைத்து விஷயங்களுக்கும் புதிய முறையில் தொழில்நுட்பத்தில் எது எது வந்திருக்கோ அது எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றாக நாங்கள் இங்கே புது புது திட்டங்களை நம்ம கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக கொண்டு வருவோம்.
Sir, modernisation of fire fire force வந்து நம்ம ஃபாரஸ்ட் ஃபோர்ஸ் வந்து என்னென்ன மாதிரி ஸ்கீம்ஸ் வச்சிருக்கோம் சார்?
மந்திரி மட்டத்தில் இருக்கிற புலி
மாடர்னைசேஷன் முக்கியமான சில விஷயம்.
நிறைய நிறைய இருக்குப்பா. நிறைய மாடர்னைசேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட் ஃபோர்ஸ்னே தனியாக ஜியோவே வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பது கோடி மேடம், ஐம்பத்தி ஃபிஃப்டி டூ க்ரோஸ், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு கோடி அதுக்காக ஒதுக்கியிருக்கிறோம். இப்போ எங்கேயும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக யானை பாகன்களெல்லாம் தாய்லாந்து கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிற சில தொழில்நுட்பங்கள் என்ன, அவங்க எப்படி செய்கிறாங்க, நம்ம என்னென்ன செய்கிறோம், அப்படி ஏதாச்சும் அப்டேட் பண்ணுமா பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இது இது மாதிரி புதிய புதிய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து கண்டிப்பாக நாங்கள் நம்ம முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தல் படி அதற்காக தனியாக நிதி ஒதுக்கியிருக்கிறாரு. அது வனத்துறைக்கும் சரி, வனத்துறை சார்ந்த திட்டங்களுக்கும் சரி, வனவிலங்குகளுக்கும் சரி, எல்லாத்துக்குமே தனி முறையில் அவர் கவனம் செலுத்திட்டு இருக்கிறாரு. அவர் வழிகாட்டுதல்படி புதிய புதிய திட்டங்களை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார், கோவை மாநகர் பகுதியில்
மந்திரி மட்டத்தில் இருக்கிற புலி ஹெல்த் எப்படி இருக்குது சார்? எப்போ ரிலீஸ் பண்ணலான்ட்டு பிளான் எப்படி ப்ராசஸ்?
சொல்கிறோம் சொல்கிறோம்ப்பா சொல்கிறோம் சொல்கிறோம் புலி விடும்போது சொல்கிறோம்.
சார், அந்த மாநகர் பகுதியில் அந்த வாலாங்குளம் இந்த மாதிரி குளங்கள்ல வந்து நிறைய பறவைகள் வரும் சார்.
ஆ ஆ
ஆனால் வந்து இப்போ அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நிறைய நிகழ்ச்சிகள், வான வேடிக்கைலாம் பண்ணுறாங்க.
ஆ
இந்த மாதிரி வனத்துறை சார்பாக ஏதாச்சும் நடவடிக்கை?
இல்லை, அது என்னைக்காச்சும் ஒரு நாள். நான் தான் உங்கள்கிட்ட இப்போ சொன்னேன்ல, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். நம்மளோட மக்களோட சில திருவிழாக்களும் முக்கியம். அதனால் என்னைக்காச்சும் ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு தடவை வர திருவிழா, என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த மாதிரி வேடிக்கை வர்றாங்க. அதையும் நம்ம டைம் இப்போ குறைச்சிருக்கிறோம். தீபாவளின்னா காலையில் ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் தான் நம்ம பண்ணுறோம். உடனே இதையும் தவிர்க்க முடியாது. அவங்களோட ஒரு சின்ன சின்ன கொண்டாட்டமும் முக்கியம் இல்லை, எல்லாத்தையும் நம்ம முக்கியம். மற்ற நேரத்தில் நம்ம இயற்கையும் நம்ம பாதுகாக்கிறோம். பறவைகளுக்கு என்ன, விலங்குகளுக்கு என்ன, மரங்களுக்கு என்ன. தொடர்ந்து இப்போ நம்ம பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலியமாக நிறைய மரங்களை இருபத்தி மூணு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதத்தை கொண்டு வரோம். இது மாதிரி வில வனவிலங்குகளை பாதுகாத்த புதிய புதிய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி நல்லபடி பண்ணிகிட்டு இருக்கோம்ப்பா. சரியா? சரி சரி.